பிரபல நடிகரும் சினிமா பத்திரிகையாளருமான பயில்வான் ரங்கநாதனை ஷகிலா பேட்டி ஒன்றில் கேள்விகளால் வெளுத்து வாங்கிய சம்பவம் தான் இப்போது சமூக வலைத்தளங்களில் ஹாட் டாபிக்காக போயிட்டு இருக்கு. பயில்வான் ரங்கநாதன் தனது வலைதள பக்கங்களிலும் இதர சேனல்களின் பேட்டிகளிலும் நடிகர் நடிகைகளில தனிப்பட்ட வாழ்க்கை விஷயங்களை பற்றி கடுமையாக விமர்சிச்சுட்டு வராரு. மேலும் அவர்களின் முந்தைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை போன்றவற்றை பற்றியும் பொதுவெளிகளில் அநாகரிகமாக பேசி வந்திருக்காரு. இவர் சொல்வது அந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. இருப்பினும் இவ்வாறு அவர் பேசுவது பல நடிகர் நடிகைகளை சங்கடத்திற்கு உள்ளாக்கியதுன்னு சொல்லலாம். இவர் பேச்சிற்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்து நடு ரோட்டில் சண்டை போட்ட சம்பவங்களும் இருக்கு. இப்படி சினிமா கிசுகிசு என்ற பெயரில் தரைக்குறைவாக பேசிய பயில்வான் அவரை பார்த்தீங்கன்னா சமீபத்திய பேட்டி ஒன்றில் நடிகை ஷக்கீலா கேள்விகளால் வெளுத்து வாங்க அவர் முகத்தில் ஈ ஆடவில்லைன்னு தான் சொல்லணும். கலைஞர் தொலைக்காட்சியில் நடிகை குயிலி மற்றும் ஷக்கீலா ஆகியோர் பயில்வான் ரங்கநாதை பேட்டி கண்டபொழுது, உங்கள் மகள் ஒருவரை காதலிக்கிறார், அவர் ஆண் அல்ல பெண் என்று ஷக்கீலா கூற ஒரு கணம் பயில்வான் ரங்கநாதன் முகம் மாறிடுச்சு. தொடர்ந்து பேசிய பயில்வான் ரங்கநாதன், இப்படியெல்லாம் பொய் சொல்லாதீங்க, உங்க நாக்கு அழுகிடும் என்று கூற ஷக்கீலாவோ இல்ல உண்மையை தான் சொல்றேன், உங்கள் பொண்ணுக்கும் எனக்கும் வேண்டியவர்கள் தான் இதை சொன்னாங்கன்னு என்று கூற பயில்வான் ரங்கநாதன் உடனே கோபமடைந்து பேச, அப்ப திடீர்னு நடிகை குயிலி குறுக்கிட்டு, இப்போது இது சொன்னவுடன் உங்களுக்கு எப்படி கோபம் வருத்தம் வருகிறது, அதே போலதானே ஒவ்வொரு நடிகைகளை பெற்ற அம்மாக்களுக்கும் இருந்திருக்கும் என்று கூற பயில்வான் ரங்கநாதன் அமைதியாக இருந்திருக்காரு. தற்போது இந்த பேட்டி சமூக வலைத்தளங்களை பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. இதனை பார்த்த நெட்டிசன்கள் கர்மா சும்மா விடாதுன்னு சொல்லி பூமராங் அப்படி இப்படின்னு சொல்லி கமெண்ட்ல பதிவிட்டிருக்காங்க. பயில்வானுக்கு சரியான ஆள் ஷக்கீலான்னு சொல்லி கூறி வராங்க. இதெல்லாம் தாண்டி ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி மிகப்பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சி மூலியமா பயில்வான் ரங்கநாதன் கிட்டத்தட்ட ஷக்கீலாவை எண்டு வரைக்கும் முறைச்சிட்டே இருந்தா தான் சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி ஷக்கீலாவை கலாய்க்கிறதுக்காகவே நிறைய விஷயங்களை பொய்யாக பேசி அவதூறாக பேசி ஷக்கீலாவை அடிக்கடிக்கு வம்பு இழுக்கிறதுல பயில்வான் அடிச்சுக்க ஆளே கிடையாது. உண்மையிலே பயில்வான் ரங்கநாதனுக்கு மூன்றாவது பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட தொடர்பு இருக்கத்தாகவும் ரெண்டு பேரும் லெஸ்பியன் அப்படின்னு சொல்லி ஷக்கீலா கூற உடனே கோபமடைஞ்ச பயில்வான் ரங்கநாதன் அங்கிருந்து வந்து கோபத்தில் என்ன பண்றதுனே தெரியாம அவர் முகமே மொத்தமாக மாறிடுச்சு. அவர் முகமே மொத்தமாக மாறினதை பார்த்து கண்டிப்பாக இவங்க பெண் வந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை உண்மையிலே கலைஞர் டிவியில் ஹைப் கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சீனரி கிரியேட் பண்ணிருக்காங்களா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே வந்து எழும்பியிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் பயில்வான் ரங்கநாதனை வச்சு செய்யணும்னு சொல்லி நிறைய நெட்டிசன்கள் சொன்னாலுமே அவர் சொன்ன சில விஷயங்கள் வந்து உண்மையாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசோசியேட் டைரக்டராகவும் அது மட்டும் இல்லாமல் அசிஸ்டண்டாகவும் அவர் இருந்ததுனால பல பேரோட அந்தரங்க விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யா, ஜோதிகா, தனுஷ் அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே வந்து வச்சு செஞ்சுட்டு இருந்தார் பயில்வான் ரங்கநாதன். பயில்வான் ரங்கநாதனே ஒருத்தர் வச்சு செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஷக்கீலாவால் தான் முடியும்னு சொல்லி ஷக்கீலாவுக்கு ஒரு பக்கம் பாராட்டு இருந்தாலுமே ஷக்கீலா வச்சு செஞ்சனால தான் பயில்வான் ரங்கநாதனை அவங்க திருப்பி வச்சு செஞ்சாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.